வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு 9 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் போகணுங்க. உங்களுக்கு உடுமலைப்பேட்டை டு செஞ்சேரி மலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு 1.5 கிலோமீட்டர் வரணுங்க. எம்டி லேண்டுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா 4 பக்கமே தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியொட்டியே வடவரம் பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் ஓட்டினாலோ நல்லா தண்ணி ஆகுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க இது. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க, ஒரே மட்டமாக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க தோப்பு பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து தெப்பரமாக இருக்கிற தோப்புங்க. இது பார்த்தீங்கன்னா மேவாரமாக அமைஞ்சிருக்கிற தென்னந்தோப்புங்க. கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா இருக்குங்க இந்த ஏரியாலிங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க இது. ஒரு கிணறு வெட்டி ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கிட்டால் விவசாயம் தாராளமாக பண்ணலாங்க. நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. உங்களுக்கு கிழமைக்கு நீடி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை வர அப்படி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து 9 கிலோமீட்டர் வரணுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வரணுங்க. செஞ்சேரி மலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 1.5 கிலோமீட்டருங்க பூமிக்குங்க. இது பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. இந்த வாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரமாக தடங்க. அது தெம்பரமாக பார்த்தீங்கன்னா பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 2 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 2 ஏக்கரா சேர்த்தி 78 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் வந்தாலே பூமிக்கு வந்துடலாங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.